தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஷேக் மைதீன் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். கொஞ்சம் கூட நெருங்கி நின்று பேசு.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஹலிமத்துஸ் ஸஃதிய்யா சுன்னத்துல் ஜமாத் பெண்கள் அரபிக் கல்லூரி நாலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஒன்றாம் ஆண்டு ஆலிமா சாதியா பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஆலிம்களாக பட்டமேற்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இன்றைய நிகழ்ச்சியிலே கேரளாவில் இருந்து வந்திருக்கும் மார்க்க அறிஞர்களும் அதுபோன்று நமது குமரி மாவட்டத்திலே இருந்து வந்திருக்கும் மார்க்க அறிஞர்கள், உலமா சபையை சார்ந்த தலைவர் அனைவரும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, இங் இங்கு பேசி அமர்ந்திருக்கும் மார்க்க அறிஞர்கள் மிக சிறப்பாக மறுமை வாழ்க்கை பற்றி தெளிவாக சொன்னார்கள். இஸ்லாம் எடுத்துரைப்பது என்னவென்றால் மறுமை. இந்த மறுமைக்காக நாம் உழைக்க வேண்டும். அதுபோன்று இன்று பட்டமளிப்பு விழாவிலே பதவியேற்கும் ஆலிமுக்களும் மார்க்கத்தை கொண்டு சென்று நல்ல மார்க்க அறிவை குடும்பத்திலும் அதுபோன்று மாணவர்களுக்கும் ஊக்குவிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இந்த ஹலீமத்துல் ஸஃதிய்யா சுன்னல் ஜமாத் பெண்கள் அரபு கல்லூரி மீண்டும் மீண்டும் வளர்ந்து நல்ல சேவை ஆற்றிட வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.